எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இயற்கை மருத்துவத்தில் வந்து நம்ம கருட முத்திரையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கருட முத்திரை பண்ணுறதுனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுனைப்பையும் இரத்த ஓட்டத்தையும் அதிகரிக்கக்கூடியது இந்த கருட முத்திரை. எல்லா முத்திரையுமே ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் பண்ணுறச்சே அதுக்கான பலனை வந்து முழுமையாக பெற்றுக்கலாம். அதுவும் டெய்லி பண்ணணும். உடனே இன்றைக்கி பண்ணிவிட்டு நாளைக்கு பலன் எதிர்பார்த்தா கிடைக்காது. தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறச்சே கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து நிச்சயமாக கிடைக்கும். இதில் எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. எந்த இடத்துக்கு நம்ம போக வேண்டாம், நம்மளோட கையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வலது கை கட்டை விரலை இடது கட்டை விரல் உள் வைத்து படத்தில் உள்ளபடி கை விரல்கள் வயிற்று பக்கம் விரித்திருக்க வேண்டும். 10 தடவை மூச்சை இழுத்து விட வேண்டும். பின்பு தொப்பில் முன்பு வைத்து 10 தடவைகள் மூச்சை இழுத்து விட வேண்டும். வயிற்றுக்குழி பகுதியில் வைத்து 10 தடவைகள் மூச்சை இழுத்து விட வேண்டும். பின்பு வலது கையை மார்பு மேல் வைத்து தோள்பட்டையை திருப்பி ஒரு நாளைக்கு 4 நிமிடங்கள் 5 நிமிடங்கள் வீதம் 3 முறை செய்ய வேண்டும். இதனால் என்னென்னலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலில் உள்ள பலவீனங்களை எதிர்த்து போராடும் வல்லமை உள்ள முத்திரை. விரக்தியான மனநிலைமை இருக்கிறவங்க இந்த கருட முத்திரையை செய்யறச்சு அந்த விரக்தியிலேருந்து வெளியில் வருவாங்க. இது சோர்வை நீக்கக்கூடியது. நிறையா ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறவங்க இதை செய்யலாம். வயிற்றுப்போக்கு இருக்குது, திடீர்னு வயிற்றுப்போக்கு வயிற்று வலி இருக்குன்னா இதை ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் பண்ணிங்கனால இந்த வயிற்றுப்போக்கும் வயிற்று வலியும் கண்டிப்பாக குறையும். உடலில் இரத்த ஓட்டம் சீரடையும். உடல் சோர்வு நீங்கும். மாதவிடாய் இரத்தம் மற்றும் புத்துணர்ச்சி தரும். இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இந்த கருட முத்திரையில் செய்து பயனடைங்கள். Thank you so much. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.